இது ஒரு நல்ல முயற்சி. அறிவு ஆசான் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை பரப்பிய முறைகளிலேயே மிக முக்கியமான ஒரு முறை, ஒரு துறை எது என்று சொன்னால், புத்தகங்கள், சிறு சிறு வெளியீடுகள் மூலமாக மக்களுக்கு அதை பரப்புவது என்பதை அவர்கள் வழிகாட்டியாக கொண்டார்கள். அன்றைக்கு படித்தவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஒரு விழுக்காட்டிலே ஆரம்பித்து சென்ற நூற்றாண்டுக்கு முன்னாலே படிப்படியாக ஏழு விழுக்காடு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. அவர்கள் சொன்னதைப் போல அவர்கள் கேட்டேன் திருவல்லிபுத்தூரிலே என்று சொன்னார்கள் அல்லவா, அதே முறையைத்தான் நாங்கள் எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு வரும்போது பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் முதல் ஆண்டு சேர வரக்கூடிய மாணவர்கள் அவங்க சேர்ப்பு முடிந்தவுடனே எதிர்பாராமல் நான் அங்கே இருந்தால் எங்களுடைய துணைவேந்தர் அழைத்து, முதலாண்டு மாணவர்களுக்கு நீங்கள் ஏதாவது அறிவுரை சொல்லுங்கள், அல்லது பெற்றோர்களும் இருக்கிறார்கள், ஆகவே அவர்களோடு பேசுங்கள் என்று சொல்லும்போது நான் இதைத்தான் செய்வது உண்டு. முதல்ல இந்த மூன்றாவது தலைமுறையில் பாட்டி யாராவது எஸ்எஸ்எல்சி வரையில் படிச்சிருக்காங்களான்னு கேட்குறது. அதுதான் பெண் பாட்டி, குறிப்பாக ஆண்கள் கூட இல்லை, எஸ்எஸ்எல்சி வரையில் பள்ளி இறுதித் தேர்வு வரையிலேயே படிச்சிருக்காங்கன்னா கிடையவே கிடையாது. இன்னும் கேட்டால் அந்த சா பாட்டிக்கு பேரே சரஸ்வதி பாட்டி. சரஸ்வதி பாட்டிகள் இருந்த நாட்டில் சரஸ்வதி தான் கல்விக்கே, அந்த கல்வி இலாக்காவே அந்த அம்மாட்ட தான் ஒப்படைச்சிருக்கிறாங்க. இதுவரையில் சரஸ்வதி அக்ரஹாரத்தை தவிர வேறு எந்த தெருக்களையும் அந்த அம்மையார் பார்த்தது கிடையாது. அதுதான் ரொம்ப மிக முக்கியம். அந்த அம்மையாரை எல்லா தெருக்களுக்கும் அழைத்து வந்த கைத்தடி பெரியாரின் கைத்தடி, அதுதான் மிக முக்கியமானது. அப்படி அவர்கள் அந்த கல்வி நீரோடை நாடெல்லாம் பாய்ந்தது என்று புரட்சி கவிஞர்கள் சொன்னார்கள் அல்லவா, அந்த நாடெல்லாம் கல்வி நீரோடை பாய்ந்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு புத்தக சங்கமங்கள். ஏராளமாக இங்கே இருக்கிறவர்கள், பேராசிரியர்கள், கல்வி அறிஞர்களெல்லாம் புத்தகம் எழுதி அந்த புத்தகத்தை வாங்குவதற்கு பல நண்பர்கள் வந்திருக்கிறார். இதில் கூட சில செய்திகளை போட்டார்கள், அப்புறம் ஏதோ கொஞ்சம் தெளிவடைந்தார்கள். ஏதோ போட்டிக்கு ஒரு புத்தக சங்கம், போட்டியே கிடையாது பூராமே. புத்தகங்களில் போட்டி வந்தாலும் கூட நல்லது தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் இது போட்டிக்காக அல்ல. தொடக்கத்திற்கு உலக புத்தக நாள் என்று வந்த நேரத்தில் பகுத்தறிவு, படிப்பறிவு இந்த இரண்டையுமே நாம் கொடுக்க வேண்டும். அதற்கு முதல் கட்டம் படிப்பறிவு. புத்தகம் எழுதுகிறவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், பதிப்பாளர்களை உயர்த்த வேண்டும், அவர்களுக்கு மனநிறைவை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியிலே தான் இது பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் என்ற தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த அறக்கட்டளை, அதுபோலவே நேஷனல் புக் ட்ரஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, அதற்கு ஒத்துழைத்த பல்வேறு ஏறத்தாழ எழுபது பதிப்பக நண்பர்கள், எல்லோரும் வெளியீட்டாளர்கள், இவர்கள் எல்லோருமே சேர்ந்து மிக அற்புதமான இந்த ஒரு கூட்டு முயற்சியை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இந்த வெற்றி ஏதாவது ஓரளவுக்காவது கிடைத்திருக்கிறது என்றால் இதில் நான் என்பது கிடையாது, நாம் என்பதுதான் இந்த வெற்றிக்கு அடையாளம். ஆகவே அந்த நாம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லோருக்கும் எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகங்கள் செய்திருக்கிற புரட்சி சாதாரணமானதல்ல. அதனால்தான் ஐயா அவர்கள் அதை வைத்து மிகப்பெரிய உணர்வுகளை உண்டாக்கினார்கள். முதல்ல எளிமையாக எடுத்து சொன்னார்கள். உங்களில் பல பேருக்கு வியப்பாக இருக்கும், விடுதலை அலுவலகம் சிந்தாதிரிப்பேட்டையிலே அண்ணா அவர்கள் போன்றவர்கள் ஆசிரியராக இருந்த அந்த இடத்திலே பாலகிருஷ்ண பிள்ளை தெரு இரண்டாவது என்று சொல்லக்கூடிய அந்த சந்திலே அவர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் தந்தை பெரியார் அவர்கள் திருக்குறளை பரப்ப வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அண்ணா, தமிழ் அறிஞர்கள் மறைமலை அடிகளார், அதே போல நாவலர் சோமசுந்தர பாரதியார், திருவிக்கா, இன்னும் அந்த காலத்திலே இருந்த மிகப்பெரிய சமண கருத்துள்ளவர்கள் என்று கருதப்பட்ட சக்கரவர்த்தி நாயனார், இப்படிப்பட்டவர்களையெல்லாம் அழைத்து இங்கே பிராட்வே என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பகுதியிலே இரண்டு நாள் மாநாடு, திருக்குறள் மாநாடு மிக சிறப்பாக நடத்தினார்கள். பைய பைய கையகல கையடக்க பகுதியாக ஆக்கி பைக்குள்ளே வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அதை சிறிய பதிப்பாக அவர்கள் அச்சடித்து விடுதலை அலுவலகத்திலே பல லட்சக்கணக்கான அச்சடித்து எவ்வளவுக்கு போட்டு பரப்பினார்கள் என்று சொன்னால் நாலணாவுக்கு பரப்பினார்கள். நாலணா, அதுதான் திருக்குறள். ஆயிரத்தி இருநூத்தி முப்பது குறளும் வெறும் நாலணாவுக்கு அதை அட்டை போட்டு எல்லாமே சிறப்பாக ஐயா அவருடைய கூட்டங்களிலே அப்படி பரப்பினார்கள். மக்களை தேடி போய் மக்களிடமிருந்து மக்கள் சிந்தனை, மக்களுடைய பேதம், மக்களுடைய வாழ்க்கை முறை இவைகளையெல்லாம் பார்த்துவிட்டு அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்த நேரத்தில் அவர்கள் தெளிவாக சொன்னார், சுவாபம் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி அதனுடைய தன்மை இருக்கிறது, அந்த தன்மையை மாற்ற முடியாது, அதையும் அறிவாளிகளாலே தாண்ட முடியும். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உஞ்சற்றுபவர் அப்படின்னு சொல்லி இந்த ஊழ் என்பதற்கு விளக்கம் சொல்லும்போது அதுக்கு விளக்கம் அழகாக சொன்னார். எப்படின்னு சொன்னால், ஒரு வெண்கலத்தில் மணியை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ ஒரு கிலோ அல்லது ரெண்டு கிலோ பெரிய அளவுக்கு அது இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த மணியை, வெண்கல மணி அங்கே இருக்கணும் அப்படின்னு போட்டோடனே வார்த்து வார்ப்படமாக அதை காய்ச்சி ஊற்றுகிறோம் அந்த அச்சில். அப்படி அச்சில் ஊற்றி வரும்போது ஒரே அளவு ரெண்டு மணிகள் தயாரிக்க வேண்டும்னு நம்ம நினைக்கிறோம். அந்த ரெண்டு மணிகள் தயாரிக்க தயாரிக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் ஒரே கிலோ, ஒரு கிலோ அந்த வெண்கலம், அது ஒரே அளவு அதை வெப்பத்துக்கு நாம் ஆளாக்குறோம், சூடு கொடுக்குறோம், அது நல்லா காய்ச்சுறோம். ரெண்டுக்கும் வித்தியாசமே இல்லை, அளவு ஒன்று தான், காய்ச்சுற நே நேரமும் ஒன்று தான். காய்ச்சி ஊற்றுறோம் ரெண்டு இடத்துல ஊற்றி முடித்து எல்லாம் முடித்த உடனே அந்த வெண்கல மணி செய்தவர் இந்த ப்ராசஸ், இந்த முறையை பயன்படுத்தி இதை செய்து முடித்த உடனே சரியாக வெண்கலம் அப்படின்னு போட்டு மணி அடிக்கிறதான்னு அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி ஒலி எழுப்பவில்லையே, இது என்ன காரணம்? இது அதனுடைய தன்மை, அது ஊற்றப்பட்டது, அதனுடைய அமைப்பு, அதனுடைய கட்டமைப்பு, அளவு ஒன்று தான். ஆனால் அதே நேரத்தில் எப்படி வேறுபடுகிறது என்பது முக்கியமோ, அது மாதிரி மனிதர்கள் யாராக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் சுபாவம்னு ஒன்று உண்டு. அதை சுலபத்தில் மாற்றவே முடியாது. ஆனால் அதையும் அறிவாளிகள் தாண்டி சிந்திக்கக்கூடிய அளவுக்கு போக முடியும் அப்படின்னு சொன்னார். நிறைய அளவுக்கு நாம் நம்ம வேடிக்கையாக நினச்சி பார்க்கணுன்னா ரயில்வே கேடு வாங்கிட்டோம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனோம், எத்தனை மணிக்குன்னு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனோடனே ரயிலும் இருக்குது, சரி ரயில்வே கேட் இருக்குது, டிக்கெட் வாங்கிட்டோம், எல்லாம் சரி டிக்கெட் வாங்கியாச்சு, ரயில்வே கேட்டை பார்த்தோம், எல்லாம் போயாச்சு, முடிஞ்சு போச்சா பயணம்? நீங்கள் ஏறி உட்காந்து ரயிலில் ரயில் புறப்பட்டு, அதுவும் அந்த ரயில் தானா, நீங்கள் புறப்பட வேண்டிய ரயில் தானா, சரியான ரயிலில் ஏறுனீங்களா அப்படிங்கிறத எடுத்து பார்த்த பிற்பாடு தானே நீங்கள் உங்கள் இலக்குக்கு போய் சேர முடியும். அது மாதிரி எந்த புத்தகத்தை வாங்கினாலும் புத்தகமே உங்களை வழிகாட்டி விடாது. புத்தகம் இடத்தை காட்டும், எப்படி போகும்னு காட்டும். அதே நேரத்தில் பயணம் செய்ய வேண்டியது நீங்கள் தான். அது உங்கள் பகுத்தறிவு பாதையை பயன்படுத்தி, பகுத்தறிவு சிந்தனையை பயன்படுத்தி தான் செய்யணும். போர்க்களத்தில் சண்டை வந்தபோது கீதை எப்படி வந்தது? பகவான் கிருஷ்ணன் கண்ணபிரான் அது அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டி அவர் போய் அங்கே நிற்கிறாரு. எதிர படைகள்லாம் நிற்கிது, எதிர்படைகள்லாம். இவர் அங்கே தேரை ஓட்டிட்டு போகிறாரு. இந்த படைக்கும் அந்த படைக்கும் வா போர்க்களத்தில் தகராறு, சண்டை வர வேண்டிய காலகட்டம் வந்தது. வந்த உடனே அப்போ நின்றுக்கிட்டு இவர் யோசிக்கிறார். யார்? அர்ஜுனன். அந்த கதைப்படியே எதிரே இருக்கிறவங்க பூரா நம்மோடு இருந்தவங்க தானே, நம்ம அண்ணன் தம்பிங்க தானே, இவனை போய் நாம் வந்து வில்ல அனுப்பி நாம் போர்க்கிட்டு இவனை சாகடிக்கிறதா, இது என்ன நியாயம், நாம் இரத்த களரி உண்டாக்குறதா அப்படின்னு அவன் போர் செய்யறதுக்கு பதிலாக தயங்குறான். உடனே இவர் வந்து பகவான் உபதேசம் செய்கிறார். யார்? அர்ஜுனனுக்கு அவர் செய்த உபதேசம்தான் பகவத்கீதை. ரொம்ப மிக முக்கியமாக. எவ்வளவு சொல்லியிருக்காரு? ஏழு நிமிஷத்தில் சொல்லலை, எழுநூறு ஸ்லோகங்கள் சொல்லியிருக்கார்.
யாருக்காவது ஷார்ட்டன் தெரியுமா? இல்லை யாராவது பக்கத்தில் இருந்து இதை அதாவது எது எழுதுனானா? ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் இல்லை, மனசில் அப்படியே வந்து மறுபடியும் வந்திருப்பாங்க, ஒலி கேட்டிருக்கோம், அசரீரி வந்திருக்குன்னு கூட சமாதானம் சொல்லுவான். எங்கேயாவது எதிரி பட தயாராக இருந்து போர்க்களத்தில் நிற்கும்போது ரெண்டு வார்த்தையில் யோசனை சொல்லலாம், நாலு வார்த்தையில் யோசனை சொல்லலாம். அதை விட்டுட்டு எழுநூறு ஸ்லோகம் சொல்கிறவரெல்லாம் அவன் காத்துட்டு இருக்காங்க. இன்னும் கீதை முடியல, இப்போ தான் ஏழாவது அத்தியாயத்துக்கு வந்திருக்கார், இப்போ தான் அஞ்சாவது அத்தியாயத்துக்கு வந்திருக்கார், ஆறாவது அத்தியாயத்துக்குன்னு நம்ப வச்சுட்டானே. நம்ம ஆட்கள் பூரா பெரிய பெரிய ஆட்கள் அதுக்கு தத்துவம் சொல்லிகிட்டு இருக்கான், அதுக்கு பதினெட்டு நாள் சொல்கிறான் கீதையினுடைய இந்த அத்தியாயம் அப்படின்னு எடுத்து சொல்கிறார்கள்னு சொன்னால் நம்முடைய நூல்களில் எப்படிப்பட்ட கோளாறான சிந்தனைகளை பரப்பக்கூடிய நிலையும் உண்டு என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். சதுர்வர்ணம் மயா சிருஷ்டம், நாலு ஜாதிகளை நானே உண்டாக்கினேன், நானே நினைச்சாலும் மாற்ற முடியாது. என்ன கான்ஸ்டியூஷன் உண்டாக்குனா அதுதான் நாட்டில் முக்கியமானது, அதையே நூறு தடவை திருத்துறான். நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனே நூறு தடவை கிட்டத்தட்ட திருத்தப்பட்டிருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செய்தது. ஆனால் நான் தான் உண்டாக்குனேங்கிறார் கடவுள். சரி, உண்டாக்குனவருக்கு மாற்ற முடியாதா? மாற்ற தெரியாதா? ஆனாலும் நான் என்னாலேயே மாற்ற முடியாது. அந்த ஜாதியை எப்படி ஆணி அடித்து வச்சான்னு பாருங்க. ஜாதியை பற்றி பேசினார் பாருங்க, எந்த அளவுக்கு ஜாதியை அப்படி ஆணி அடித்து வச்சார்கள். இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய பல நூல்கள், ஆய்வு நூல்கள் மூலமாக எடுத்து சொன்னார்கள். மனிதர்களை நேசித்தார், ஆகவே தான் மற்றவர்களை கண்டித்தார். வேற ஒன்றும் இல்லை. மதத்துக்கு விரோதம், ஜாதிக்கு விரோதம், பார்ப்பனியத்துக்கு விரோதம்னா என்ன? பேதத்துக்கு விரோதம். நாங்கள் சமத்துவம் வேணும். யாரெல்லாம் சமத்துவத்துக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் எங்களுக்கு எதிரிகள். யாரெல்லாம் மனித நேயம் கூடாது, பேதம் உண்டு அப்படின்னு சொல்கிறார்களோ அவர்கள் எதிரிகள். ஆண் உயர்ந்தவன், பெண் தாழ்ந்தவர் என்று சொன்னால் அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ரெண்டு பேரும் மானிடத்தினுடைய இரு பகுதிகள், இரு கூறுகள் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த சிந்தனை வரணுமா இல்லையா? நல்லா நினைத்து பாருங்கள். இன்றைக்கு இந்த சிந்தனை எல்லா இடங்களிலும் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. பெரியார் வெற்றி பெற்றிருக்கிறார். யாரோ சிலர் எங்கே சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி இங்கே கூட நண்பர் பேராசிரியர் சுபவீ சொன்னார். தயவு செய்து நம்ம மேடைகளில் அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அவ்வளோ ஆத்திரப்பட்டு கண்ணாபின்னான்னு பேசுகிறான், அவன் என்ன பேசினான் இவன் என்ன பேசினான்னா என்ன அர்த்தம்? நல்லா பேசட்டும், அவங்க பேசினா அதுக்கு அளவுகோல் எங்களுக்கெல்லாம் சந்தோஷம். ஏன்னு தெரியுங்களா? எவ்வளவு தூரம் எங்கள் மருந்து வேலை போய் செஞ்சுருக்குதுங்கிறதுக்கு ஆதாயம். இல்லைன்னா அவன் சும்மா இல்லை கிடப்பான். சாராய பானையில் என்ன மல்லிகை வாடையாக வரும்? நீங்கள் நல்லா நினைத்து பார்க்க வேண்டாமா? சிந்திக்க வேண்டாமா?
ஆகவே தான் ஆழமாக சிந்திக்க வேண்டிய விஷயத்தில் நாம் அதுக்காக நேரத்தை செலவழிக்க வேண்டாம். டார்வினை எதிர்த்தவர்கள் பிறகு தங்களை மாற்றிக்கொண்டார்கள். அவர்கள் உருவாக்கிய புத்தகங்கள் பெரிய அளவுக்கு புரட்சி செய்தனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு விண்வெளி பயணங்கள் எளிதாக இருக்கிறது. அடுத்தது மிகப்பெரிய அளவுக்கு செவ்வாய் கிரகத்திலே மீத்தேன் கேஸ் இருக்கிறது, அங்கே குடியிருக்கிறார்களே என்று சந்தேகம் இருக்கிறது, நீர் இருக்கிறது. ஆகவே அங்கு குடியேறுவதற்கு வாருங்கள் செல்லலாம் என்று அமெரிக்காவில் விளம்பரம் போடுறான். நம்மால் இன்னமும் செவ்வாய் தோஷத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறான். ரொம்ப பேருக்கு இன்னமும் திருமணமாகாத பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு வேதனைக்குரியது, வெட்கப்பட வேண்டியது. எனவே தான் நீங்கள் நல்ல புத்தகங்களை படியுங்கள், பகுத்தறிவை பயன்படுத்துங்கள். அதற்கு இந்த புத்தகம் சங்கமம் என்று சொல்லும்போது இது புத்தக சங்கமம், நாமும் சங்கமிப்போம், அதன் மூலமாக புதியதொரு சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லி வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம், நன்றி.